வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒருவரின் தற்போதைய வயது அவருடைய இரு மகன்களின் வயதுகளின் கூட்டுத்தொகை போல நான்கு மடங்காக உள்ளது. பத்து வருடங்களுக்கு பிறகு அவரின் வயது இரு மகன்களின் வயதுகளின் கூட்டுத்தொகை போல ரெண்டு மடங்காகும் எனில் தற்போது அவரோட வயசு என்னன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒரு பேராகிராஃப் இருக்குது, ஆனால் நான் ஒரு செகண்ட்ல போட்டுருவேன். ஏன்னா தற்போது அப்பா கிட்ட நாலு பீஸ் இருக்கு, அப்பாவோட தற்போது வயசு தான் கேட்டிருக்காங்க. அப்போ நாலால எந்த ஆப்ஷன் வகுப்படுதோ அதான் ஆன்சர். அப்போ ஐம்பது வகுப்படுமான்னு கேட்டால் நாலா வாய்ப்பில் வகுப்படாது. ஐம்பத்தஞ்சு வகுப்படுமான்னு கேட்டால் வகுப்படாது. அறுபது பர்ஃபெக்டா வகுப்படும், நான் அப்படியே வச்சுக்கிறேன். அடுத்தது அறுபத்தஞ்சு வகுப்படுமான்னு கேட்டால் அறுபத்தஞ்சு நாலா வாய்ப்பாடில் வராது. அப்போ ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இந்த நாலு மடங்கு நாலால வகுப்படும். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரிங்களா? இதே மாதிரி கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா அப்பா இருப்பாரு, மகன் ஒன்று இருப்பான், இல்ல அம்மா இருப்பாங்க, மகள் இருப்பாங்க, அண்ணன் தங்கச்சின்னு இருப்பாங்க. ரெண்டு பேரை கம்பேர் பண்ற மாதிரி தான் ஏஜ் கொடுத்துருப்பாங்க. கரெக்டா? ஆனா இந்த டைப்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு நபர்கள் கொடுத்துருக்காங்க. என்னென்னா இப்ப ராமன் ஒருத்தர் இருக்காரு, அவங்க ரெண்டு மகன்களோட கூடுதல்னு சொல்றாங்க. அப்ப ராமன் ஒருத்தர், அவங்க ரெண்டு மகன்கள்னும் போது மொத்தம் மூணு நபர்களா ஆயிடுது. ஆனா இந்த மாதிரி சம் கேட்டாங்கன்னா நீங்க ஆப்ஷன் வச்சே போட்டலாம், ரொம்ப எளிமையானது. ஏன்னா இதுல அப்பா மட்டும்தான் கேட்க முடியும். அதாவது ஒரு நபரா சிங்கிளா இருக்காரு பாருங்க, அவர் மட்டும்தான் கேட்க முடியும். கூடுதல் இரு நபர்களோட கூடுதல் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை கேட்கவே முடியாது. அதனால ரொம்ப எளிமையா தான் சொல்லி கொடுக்க போறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாவே பார்த்துருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். சரிப்பா, ஃபர்ஸ்ட் சம் எடுத்துப்போம். என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு உள்ள எப்படி போடலான்னு பார்க்கலாம். ராமனின் வயது அவருடைய இரு மகன்களுடைய வயதுகளின் கூடுதலை போல மூன்று மடங்காகும். ஐந்து ஆண்டுகள் கழித்து அவரின் வயது தனது மகன்களோட வயதுகளின் கூடுதல் போல இரு மடங்காகும் எனில் ராமனின் தற்போதைய வயதை காண்க. நைன்த் நியூ புக்ல கொடுத்துருக்காங்க. எங்க அப்பா படிக்கிறதுக்குள்ளேயே மூச்சு வாங்குதே அப்படின்லாம் சொல்லாதீங்க, ரொம்ப ஈஸி. என்ன சொல்றாங்கன்னா, ராமன் ஒருத்தர் இருக்காருங்க. சரி, அவருக்கு ரெண்டு பசங்கிறாங்க. ஓகே, ரெண்டு பசங்களோட கூடுதல் அந் அதாவது இங்க இருங்க, நான் மறுபடியும் தெளிவா சொல்லிடுறேன். ராமன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வயசு என்னன்னா அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. சரிங்களா? அந்த ரெண்டு பசங்களோட கூட்டினா என்ன வருமோ அது போல மூணு மடங்காக ஆ இப்படின்னு சொல்றாங்க. புரியுது. அடுத்தது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ராமனோட வயது என்னன்னா அவங்க ரெண்டு பசங்க இது பாருங்க, அவங்களோட கூட்டினா என்ன வேல்யூ வருமோ அது போல ரெண்டு மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த ராம பையனுக்கு என்ன வயசுப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர்ப்பா, புரியுதா? புரியுது. சரி, இப்போ எப்படி எழுதலாம்? நம்ம வழக்கமாக எப்படி எழுதுமோ அதே மாதிரி தான். நான் என்ன பண்ணுறேன், ராமனை ஃபாதர்னு வச்சுக்கிறேன். ரெண்டு பசங்கன்றாங்க, எஸ் ஒன்று எஸ் டூன்னு, சன் ஒன் சன் டூன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? இது புதுமையானது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரே ஒருத்தர் தான் கொடுப்பாங்க, இதில் கூடுதல் கொடுத்து வச்சுருக்காங்க. சரி, ரைட்டு. இப்போ தற்போது வயசு தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ராமனுக்கு இப்போ என்ன வயசுன்னா அவங்க ரெண்டு மகன்களோட கூடுதலை போல மூணு மடங்கு அப்படின்றாங்க. இப்போ இவங்க ரெண்டு பசங்களோட வயசு எனக்கு போய் கண்டுபிடிக்கிது அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம வந்து இதை நம்ம டம்மியாக ஒரு நம்பரை கிரியேட் பண்ணும், மினிமம் நம்பர். சரிங்களா? இப்போ போன கணக்கெல்லாம் பார்த்தோம் இல்லையா, ரேஷியோ கிரியேட் பண்ணும், அதே மாதிரி தான். உதாரணத்துக்கு சன் ஒன்னும் சன் டூ ட்வின்ஸ் அப்படின்னு வச்சுங்க, இரட்டை பிறவிகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இரட்டை பிறவிகள்லாம் பிறந்த ஆறு மாதம் தான் ஆகுதுங்க. அப்போ சன் ஒன்னுக்கும் சன் டூக்கு என்ன வயசு இருக்கும்? பையன் ஒன்றுக்கு ஆறு மாதம், இன்னொரு பையனுக்கு ஆறு மாதம், அப்போ ஒரு வருஷம், அப்போ ஒரு வயசுன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? ஏன்னா நான் கணக்கு முதல்ல கிளியராக கொண்டு வரணும், மினிமம் நம்பர் கொண்டு வரணும். சரிங்களா? அப்போது சன் ஒன்றும் சன் டூவும் கூட்டினா ஒரு வயசு. அப்போது மகன்களோட கூடுதலை போல மூணு மடங்குன்றாங்க. அப்போ பசங்களுக்கு ஒரு வயசுன்னா அப்பாவுக்கு மூணு வயசு. புரியுதா? சொன்னது புரியுதா? அவ்வளோதாங்க. இதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, ஐந்து ஆண்டுகள் கழித்து, இங்க அஞ்சை போட்டுக்கிறேன், கழித்துன்றாங்க, ஃபியூச்சருக்கு போறாங்க, ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு அப்படின்னு எழுதிக்கிறேன். சரிங்களா? ரைட். அப்போ ஐந்து ஆண்டு கழித்து அப்படின்னும் போது அப்போ வந்து மகன்களோட கூடுதலை போல ரெண்டு மடங்குன்றாங்க. அதாவது ஐந்து வருஷத்துக்கு அப்புறம் ராம வயசு என்னன்னா மகன்களோட கூடுதலை போல ரெண்டு மடங்குன்றாங்க. நான் அப்பவும் மகன்களோட கூடுதல் ஒண்ணுன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்ப அப்பாவோட வயசு எத்தனை பங்கா இருக்கும்? ரெண்டு பங்கா இருக்கும். ஓகேவா? ரைட். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு ரேஷியோ ஒரு மதிப்பு இருந்தா நம்ம பாட்டு நம்ம ஷார்ட்கட்டில் போட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் இதில் இந்த மாதிரி சன் ஒன் சன் டூன்னு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரா ஸ்டெப்பும் போவேணாம், அப்படியே நிறுத்திக்குங்க. நிறுத்திட்டு ஆப்ஷனில் ஒர்க் அவுட் பண்ணுங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா ராமனோட தற்போது வயசு, ஆப்ஷனில் இருக்குது தற்போது வயசு தான். ராமனோட தற்போது வயசுனா இங்கே மூணு ப பீஸ் வச்சிருக்காரு. கரெக்டா? ஏன்னா தற்போது மூணு பீஸ் தான் வச்சிருக்காரு. அப்போ நான் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு புரியுதுங்களா? ரைட். இப்போ தற்ப ராமனோட தற்போது வயசுன்னா அவர்கிட்ட இப்போதைக்கு மூணு இருக்குது. கரெக்டா? இந்த மூணால எந்த எண் வகுப்படுதோ அதாங்க ஆன்சராக வரும். சரிங்களா? அப்போ நான் ஆப்ஷன் ஏ நாற்பது மூணால் வகுப்படுமான்னு கேட்டால் மூணாவது எப்போ நாற்பது வருமானா வராது. நாற்பத்தஞ்சு வருமானா வரும். ஐம்பது வருமான்னு கேட்டால் வராது. ஐம்பத்தஞ்சு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரவே வராது. ஏன்னா ஐம்பது பைத் மூணு முப்பது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருக்குது, வரவே வராது. புரியுதா? ரைட். அப்போது ஒன்லி நாற்பத்தஞ்சு தான் ஆன்சர். இத்தோட முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் இந்த இந்த ஸ்டெப்பே கிடையாது. ஜஸ்ட் இங்கே மூணால் வகுப்படுதா, எந்த எண் வகுப்படுது, ஒரே ஒரு ஆப்ஷன் தான், அப்போ அதான் ஆன்சர். புரியுதா நான் சொல்கிறது? ரைட். இப்போ நான் இருந்தாலும் ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கிறேன். இங்கே நாற்பத்தி அஞ்சுன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? ரைட். இப்போ நல்லா கவனிங்க, ஏன்னா நான் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கரெக்டாக சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு காமிக்கிறேன். நல்லா கவனிங்க, ரொம்ப ஈஸி. இப்போ மூணு பீஸோட விலை நாற்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அப்போ மூணு பீஸ் நாற்பத்தஞ்சு ரூபாய்னா ஒரு பீஸ் எவ்வளோங்க? ஏன் ஒரு பீஸுன்னா மக ஒன்றும் ரெண்டோட கூடுதல் ஒன்றுன்னு வச்சுருக்கேன். ஸோ ஒரு பீஸ் கண்டுபிடிச்சா அவங்களோட வயசு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், நாற்பத்தஞ்சு மூணாள் வகுப்பேன். ஏன்னா மூணு பீஸ் நாற்பத்தஞ்சு ரூபாய்னா ஒரு பீஸ் எவ்வளோ? மூணாள் அடித்தா பதினஞ்சுன்னு வரும். நாற்பத்தஞ்சு மூணாள் வகுத்தா பதினஞ்சுன்னு வருமா? ரைட். அப்போ மகன் ஒன்று ரெண்டோட கூடுதல் பதினஞ்சு வயசு. புரியுதா? இந்த ஸ்டெப் புரியுதா? நீங்க ஒன்றா பாருங்க, இது பதினஞ்சு வயசுனா இது நாற்பத்தஞ்சு வயசு, மூணு மடங்குன்றாங்க. ப மூணா கூட பதினஞ்சு பேருக்குன்னா நாற்பத்தஞ்சு வருதா? அவ்வளோதான். புரியுதா? புரியுதுங்களா? ரைட். இப்போதைக்கு இதை முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஸ்டெப், ஏன்னா இது எல்லா இடத்துலையும் கா இது ஆன்சர் நாற்பத்தஞ்சுன்னு போட்டாச்சு, ஆனால் கரெக்டாக வருதான்னு செக் பண்ண போகிறோம். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ அப்பாவுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, அஞ்சு வருஷத்துக்கு பிறகுன்றாங்க. அப்போ இப்போ நாற்பத்தஞ்சுனா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ இருக்கும்? ஐம்பதுன்னு இருக்கும். ஐம்பது எடுத்துன்னு வந்து இங்கே போட்டுறேன். ஓகேவா? ரைட். அடுத்தது நல்லா கவனிங்க. இப்போ மக ஒன்னையும் மக ரெண்டையும் ரெண்டு பேரோட கூடுதல் தான் பதினஞ்சுன்னு நான் வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ நல்லா கவனிங்க. இப்போ உங்க வீட்டில் ரெண்டு பேர் இருக்கீங்க. நீங்க உங்க அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருத்தர் இருக்காங்க. நம்ம அண்ணன் வச்சுப்போம். உங்களுக்கு வந்து பன்னெண்டு வயசு, உங்க அண்ணனுக்கு பதினஞ்சு வயசு. சரிங்களா? அப்போ அஞ்சு வருடத்துக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேரோட வயசு என்னன்னு கேட்டா, இப்போ உங்களுக்கு பன்னெண்டு வயசுனா அஞ்சு கூட்டிப்பீங்க, உங்க அண்ணனுக்கு பதினஞ்சு வயசுனா அஞ்சு கூட்டிப்பீங்க. கரெக்டா? புரியுதா? எஸ். அப்போ அதே மாதிரி தான் மகன் ஒன் மகன் ரெண்டு, ரெண்டு பேரோட கூடுதல் பதினஞ்சுன்னு வச்சிருக்கேன். இப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நான் வரப்போறேன். ஓகேவா? இங்க அஞ்சு வருஷம் கொடுத்துருக்கா இல்லையா? அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வரப்போறேன். அப்போ பையன் ஒண்ணுக்கு அஞ்சு வயசு இன்க்ரீஸ் ஆகுமா? பையன் ரெண்டுக்கு ஒரு அஞ்சு வயசு இன்க்ரீஸ் ஆகுமா? அப்போ அஞ்சு அஞ்சு பத்து இன்க்ரீஸ் ஆகுமா? அந்த பத்து இதோட கூட்டிக்கலாமா? புரியுதா? அப்போ பத்து பதினஞ்சா கூட பத்தை கூட்டினா இருபத்தஞ்சுன்னு வரும். இப்போ பாருங்க, கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பார்க்கலாம். இங்க அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அப்பாவுக்கு ஐம்பது வயசா? இங்க என்ன நம்பர் இருக்கு? ரெண்டுன்னு இருக்கு. இந்த ரெண்டால அடிச்சா இந்த எண் வந்துருச்சுன்னா ஆன்சர். அவ்வளவுதாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட். அப்ப நான் ஐம்பதால என்ன பண்ண, ரெண்டால அடிச்சா இருபத்தஞ்சு வருது ஆன்சர். புரியுதா? ரொம்ப எளிமை. அடடா புரியல வாத்தியாரா, என்ன நீ சொல்ற, ஐயோ ஒன்றும் புரியலையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இது ஈஸி. சரிங்களா? சரி, புரியல. இப்போ அடுத்த சம் பாருங்க, தெளிவாக புரியும். சரிங்களா? ஒரே ஒரு ஆப்ஷனை நான் முடிச்சிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு கண்டிஷன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி காமிச்சேன். இப்போ இதில் பாருங்களேன், இது ஒரு மாடல் சம். ஒருவரின் தற்போதைய வயது அவருடைய இரு மகன்களின் வயதுகளின் கூட்டுத்தொகை போல நான்கு மடங்காக உள்ளது. நான்கு வருடங்களுக்கு பிறகு அவரின் வயது இரு மகன்களின் வயதுகளின் கூட்டுத்தொகை போல ரெண்டு மடங்காகும் எனில் தற்போது அவரின் வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட போன கொஸ்டின் தான்.
என்ன சொல்றாங்க? ஒரு மனுஷன் இருக்கான், அவனுக்கு ரெண்டு பசங்க இருக்குது. என்ன சொல்றான்னா, ஒரு மனுஷன் இருக்கான், அவனுக்கு என்ன வயசுன்னா அவங்க அவருக்கு ரெண்டு மகன் இருக்காங்க, அவங்களோட வயதுகளோட கூடுதலை போல நான்கு மடங்கு அப்படின்னு சொல்ல வராங்க. புரியுதா? புரியுது. சரி, அடுத்தது என்ன சொல்றேன், நாலு வருடங்களுக்கு பிறகு, நாலு வருஷத்துக்கு அப்புறமா அப்ப அவரோட வயசு என்னன்னா, அவங்க ரெண்டு மகன்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட கூடுதலை போல ரெண்டு மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அவருடைய வயசு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? பெரிய கேள்வின்றதால இதை புரிய வைக்கிறதுக்கே டைம் ஆகுது. சரிங்களா? ரைட். இப்போ நான் ஃபாதர்னு எடுத்துக்கிறேன். Son one plus son two, ரெண்டு பசங்களோட கூடுதல்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்க, தற்போது வயசு. ஓகேங்களா? தற்போது வந்து பார்த்தீங்க, இங்கே பாருங்க, தற்போது வயசு இரு மகன்களின் கூடுதலை போல நாலு மடங்கு. அப்போ மக ஒன்றுக்கும் மக ரெண்டுக்கும் கூடுதல் ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். அப்போ அப்பாவுக்கு நாலு வயசுன்னு இருக்குமா? கரெக்டா? ரைட். அடுத்தது என்ன சொல்றான்னா, நான்கு வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாலு வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு நான் ஃபியூச்சருக்கு வந்துடுறேன். அப்ப என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, அப்ப அப்பாவோட வயசு என்னன்னா ரெண்டு மகன்களின் கூடுதலை போல ரெண்டு மடங்கு. அப்போ மக ஒண்ணுக்கும் மக ரெண்டுக்கும் ஒரு வயசுன்னு வைக்கிறேன். அப்படி வச்சா அப்பாவுக்கு ரெண்டு வயசு. புரியுதா? கரெக்டா? இது நம்ம போன கிளாஸ்லயே பார்த்தது தான். இப்போ ரெண்டு ரேஷியோ ஒரு வேல்யூ இருந்தா நம்ம ஷார்ட்கட்ல போடலாம். ஆனா கண்டிஷன் மகன் ஒன் மகன் ரெண்டுன்னு கூடுதல் சொல்லிட்டாங்க. ஆக மொத்தம் மூணு நபர்கள் வராங்க. இந்த மாதிரி மூணு நபர்கள் வந்தா நம்ம ஆப்ஷன் வச்சு தான் போடணும். சரிங்களா? இப்போ ஆப்ஷன் ஏ வந்து இருபத்தி நாலு. இப்போ தற்போது வயசு தான் கேட்டிருக்காங்க. அப்போ தற்போது இருபத்தி நாலுன்னு வைக்கிறேன். ஓகேவா? புரியுதா? ஓகே. அப்போ அங்க அப்பா கிட்ட எத்தனை பீஸ் இருக்கு? நாலு பீஸ் இருக்கு. இந்த நாலு இருபத்தி நாலால வகுப்படுமான்னு பாருங்க. வகுப்பட்டுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா கேன்சல். உதாரணத்துக்கு இப்போ இருபத்தி ரெண்டு எடுங்களேன். ஆப்ஷன் பி இருபத்தி ரெண்டு நாலால வகுப்படுமான்னு கேட்டால் வகுப்படாது. ஏன்னா இங்கே பாருங்க, இருபத்தி ரெண்டு வகுத்தல் நாலுன்னு போடுறேன். இதுல பாதி ரெண்டு, இதுல பாதி பதினொன்று, இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ இருபத்தி ரெண்டு வகுப்படாது. அடுத்தது முப்பது நாலா வாய்ப்பில் வருமான்னு கேட்டால் வராது. கரெக்டா? ஏன்னா முப்பதுல பாதி பதினஞ்சு, பதினஞ்சுல பாதி பண்ண முடியாது. அப்போ முப்பது நாலா வாய்ப்பில் வராது. கரெக்டா? அதுவும் இல்லை. அடுத்தது முப்பத்தி நாலு வருமான்னு கேட்டால் முப்பத்தி நாலு வரவே வராதுங்க. ஏன்னா முப்பத்தி நாலுல பாதி பதினேழுன்னு வரும். பதினேழுல பாதி ஆக்கவே முடியாது. அப்போ இதுவும் வராது. பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு. அப்ப நானே இதோட முடிச்சிட்டேன். நீங்க இது மாதிரி ஒரே ஒரு ஆப்ஷன் வந்தா கண்ணை மூடி டிக் பண்ணிடுங்க. சப்போஸ் ரெண்டு ஆப்ஷன் வந்தா என்ன பண்ணுன்றதுக்கு தான் நான் வெரிஃபை பண்ண போறேன். சரியா? புரியுதா? ஓகே. அப்ப அப்பாவுக்கு இப்ப இருபத்தி நாலு வயசு.
அப்போ நாங்கள் எத்தனை பீஸ் இருக்குது? நாலு பீஸ் இருக்குது. அதை எப்படி சொல்லலாம்னா நாலு பீஸ் இருபத்தி நாலு ரூபாய். அப்போ ஒரு பீஸ் தெரிஞ்சால் நான் மகன் ஒன் மகன் டூ கிட்ட ஒரு பீஸ் இருக்குது, அதில் போட்டுருவேன். அப்போ என்ன பண்ணலாம், இருபத்தி நாலு நாலால் வகுத்துறேன். இருபத்தி நாலு நாலால் வகுக்கிறேன். இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி பன்னெண்டு, இதில் பாதி ஒன்று, இதில் பாதி ஆறு அப்படின்னு வரும். சரிங்களா? புரியுதா? அப்போ ஆறு ரூபா ஒரு பீஸ் ஆறு ரூபாய்னா அப்போ மகன் ஒன்றும் மகன் ரெண்டும் ஆறு அப்படின்னு கிடைக்கும். புரியுதுங்களா? ரைட், நெக்ஸ்ட் வருவோம். இப்போ பாருங்க, இப்போ தற்போது அப்பாவுக்கு இருபத்தி நாலு வயசு, நாலு வருடங்களுக்கு பிறகு நாலு வருஷத்துக்கு அப்புறம்னு கேட்குறாங்க. அப்போ இருபத்தி நாலாவோட நாலு கூட்டிக்கலாமா? அப்போ இருபத்தி நாலாவது நாலு கூட்டினா இருபத்தி எட்டுன்னு வரும். சரிங்களா? இப்பயே நிறுத்துங்க. நெக்ஸ்ட் இங்கே வாரேன். இங்கே மகன் ஒன்று மகன் ரெண்டோட கூடுதல் ஒன்றுன்னு இருக்கு. ஒரு பீஸ் ஆறு ரூபா. ஓகேவா? ரைட். இப்போ நான் நாலு வருஷத்துக்கு அப்புறம் வரப்போறேன். சரிங்களா? நாலு வருஷத்துக்கு அப்புறம் வரப்போறேன்னா நல்லா கவனிக்கணும். நாலு வருஷத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். ஆனால் இங்கே மகன் ஒன்று மகன் ரெண்டுன்னு இருக்காங்க. நீங்களே பாருங்க, ரெண்டு நபர்கள் இருந்தா மகன் ஒண்ணுக்கு நாலு வயசு இன்க்ரீஸ் ஆகும், மகன் டூக்கு நாலு வயசு இன்க்ரீஸ் ஆகும். ஆக மொத்தம் எட்டு வயசு இன்க்ரீஸ் ஆகுமா? கரெக்டா? அப்ப இங்க எட்டை கூட்டிக்கிறேன். புரியுதா? இங்க இருபத்தி நாலோட ஜஸ்ட் நாலை மட்டும் கூட்டி இருபத்தெட்டுன்னு போட்டேன், ஏன்னா அப்பா மட்டும் இருக்காரு. ஆனா இதுல எப்படி இருக்காங்க, மக ஒண்ணு மக ரெண்டு ரெண்டு நபர் இருக்காங்க. அப்போ நாலு நாலு எட்டு வயசு இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? ஆல்ரெடி என்ன இருக்காங்க, ஆறு இருக்கு, கூட்டுங்க பதினாலுன்னு வரும். இந்த பதினாலை போட்டுங்க. ஓகேவா? போட்டுனா நல்லா கவனிங்க. இப்போ இங்க அப்பா கிட்ட இருபத்தெட்டு இருக்கு இல்லையா, இங்க என்ன நம்பர் இருக்கோ அதை வகுத்தா இங்க இப்ப நம்ம போட்டோம் பாருங்க பதினாலுன்னு வந்துச்சுன்னா ஆன்சர், வரலன்னா கிடையாது. அப்ப இதை அடிச்சு கொடுக்குறேன், எனக்கு பதினாலுன்னு பர்ஃபெக்டா வருது. அப்ப இதான் ஆன்சர். தெளிவா புரியுதுங்களா? ஓகே சார், இது புரியுது. இப்ப தப்பா வந்தா அப்படின்னு கேக்குறீங்களா? அதை பாருங்க, இப்பயே சொல்றேன். இதெல்லாம் அழிச்சிடலாம். இதெல்லாம் அழிச்சிட்டு இப்ப பாருங்க, நான் டம்மியா நம்மளே ஒரு ஆப்ஷனை கிரியேட் பண்ணி ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்றத போட்டுருவோம். என்னப்பா இவ்வளோ நேரம் அடிக்கத்தான் இருக்குது, ஆயிடுச்சு ஆயிடுச்சு, இதுவும் ஆயிடுச்சுட்டு வந்துடுவோம். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன், பன்னெண்டு வயசுன்னு வச்சுக்க போறேன். ஆக்சுவலி பன்னெண்டு ஆப்ஷனில் கொடுக்கல, இருந்தாலும் நாலா வாய்ப்பில் பன்னெண்டு வகுப்படும் இல்லையா, அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், இருங்க இந்த இருபத்தி நாலும் அடிச்சு விட்ருவோம். அடிச்சிட்டா? Okay right. இப்போ நான் என்ன பண்ண போறேன், பன்னெண்டு வயசுன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ஆப்ஷன்ல இல்லை, நான் கணக்கு முடிச்சிட்டேன். உங்களுக்கு வெரிஃபை பண்றதுக்காக ஒரு டம்மியா ஒரு பன்னெண்டுன்னு வைக்கிறேன். இந்த நாலா வாய்ப்பில் வகுப்படுமான்னு கேட்டால் நாமுன் பன்னெண்டுன்னு வகுப்படும். சரிங்களா? அப்போ இந்த எண் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்க பாருங்க, நாலு பீஸ் பன்னெண்டு ரூபாய். ஒரு பீஸ் தெரிஞ்சா எனக்கு மகன் ஒன் மகன் டூ கிட்ட ஒரு பீஸ் இருக்கு, அதனால நான் ஒரு பீஸ் தெரிஞ்சுக்க போறேன். நாலு பீஸ் பன்னெண்டு ரூபாய்னா பன்னெண்டை நாலால் வகுத்தா மூணு ரூபான்னு கிடைக்கும். அப்போ ஒரு வயசு, ஒரு அதாவது மகன் ஒன் மகன் டூவோட வயசு மூணு வயசு. புரியுதா? ஓகே, அடுத்தது கீழே வருவோம். இப்போ அப்பாவுக்கு பன்னெண்டு வயசு, நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஃபியூச்சருக்கு சொல்கிறாங்க. அப்போ நாலா கூட பன்னெண்டு கூட்டலாமா? அப்போ பன்னெண்டா கூட நாலு கூட்டினா எம்பிட்டு வரும்? பதினாலு, பதினஞ்சு, பதினாறு வயசுன்னு வரும். கரெக்டா? இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் எங்க பாருங்க, மகன் ஒன்று மகன் ரெண்டு, ரெண்டு பேரோட கூடுதல் மூணுன்னு இருக்குது. இப்போ நாலு வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிறோம். நாலு வருஷத்துக்கு அப்புறம் வரப்போறோம்னா மகன் ஒன்றுக்கு நாலு வயசு இன்க்ரீஸ் ஆகும், மகன் டூக்கு நாலு வயசு இன்க்ரீஸ் ஆகுமா? அப்போ நாலு நாலு எட்டு வயசு ஆகுமா? எட்டா கூட இங்கே என்ன நம்பர் இருக்கு? மூணு இருக்குது. கூட்டுங்க. எட்டா கூட மூணை கூட்டினா பதினொன்னுன்னு வரும். இந்த இடத்துல பதினொன்று நான் போட்டுட்டேன். ஓகேவா? புரியுதா? நல்லா கவனிங்க. இப்போ இங்க இங்க பாருங்க, அப்பாவுக்கு பன்னெண்டு வயசு, நாலு வருஷத்துக்கு அப்புறம் பதினாறு வயசு. இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கு? ரெண்டுன்னு இருக்கு. இந்த ரெண்டை பதினாறால வகுத்தா பதினொன்னுன்னு வரணும். இங்க அப்ப இங்க இருக்கிற நம்பர் புரியுதா? வந்தா ஓகே, வரலன்னா தப்பு. அப்ப நான் அடிச்சா எனக்கு என்ன வரப்போகுது? எட்டுன்னு தான் வரும், பதினொன்னு வராது. அப்ப இந்த ஆப்ஷன் இல்லை. அவ்வளோதாங்க. ஜஸ்ட் வெரிஃபை தான், ரொம்ப ஈஸி. முதல்ல அப்பா அப்பாவோட வயசு கண்டுபிடிச்சிட்டு அப்படியே மகன் ஒன் மகன் டூவோட வயசை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதும். ஜஸ்ட் நீங்கள் நாலா கூட கூட்டி கீழே இறக்க போறீங்க. பெரிய கணக்கெல்லாம் இல்லை. புரியுதுங்களா? என்னவோ புரியுதா இல்லையான்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒருவரின் தற்போதைய வயது அவரின் இரு மகன்களின் வயதுகளின் கூட்டுத்தொகை போல நான்கு மடங்கு நான்கு மடங்காக உள்ளது. பத்து வருடங்களுக்கு பிறகு அவரின் வயது இரு மகன்களின் வயதுகளின் கூட்டுத்தொகை போல ரெண்டு மடங்காகும் எனில் தற்போது அவரின் வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. சூப்பர். இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். ஒருவர் இருக்கார், நானே அவரை ஃபாதர்னு வச்சுக்கிறேன், சன் ஒன் ப்ளஸ் சன் டூன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? ரைட். ஒருவரோட தற்போது வயசு என்னன்னா அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்குது. ரெண்டு பசங்களோட கூடுதலை போல நான்கு மடங்காங்க. அப்போ பையன் ஒன்றுக்கும் பையன் ரெண்டுக்கும் ஒரு வயசுன்னு வச்சுக்கிட்டா அப்பாவுக்கு நாலு வயசு. இது தற்போது. புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் வரேன்னா பத்து வருடங்களுக்கு பிறகு. ஸோ நமக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க, இங்கே பத்துன்னு போட்டுக்கிட்டா பத்து வருடங்களுக்கு பிறகுன்னு சொல்லிட்டான். அப்போ என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டா பத்து வருடங்களுக்கு பிறகு அவரோட வயசு என்னன்னா இரு மகன்களின் கூடுதலை போல ரெண்டு மடங்கு. அப்போ பத்து வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு வயசுன்னு மகன் ஒண்ணுக்கு மகன் டூக்கு வச்சுக்கிட்டா அப்பாவுக்கு இரு மடங்குன்றாங்க, ரெண்டு வயசு. புரியுதா? இதை புரியுதா? இதை போட்டது அவ்வளோதான். இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஓகேங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா ஆப்ஷன் எடுக்கணும். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா அப்பாவோட தற்போது வயசு கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்பாவோட தற்போது வயசு. அப்பா கிட்ட தற்போது நாலு பீஸ் இருக்கு. இங்கே என்ன நம்பர் இருக்கோ அது மீதியின்றி வகு பண்ணுங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஐம்பது நாலாம் வாய்ப்பில் வருமான்னு கேட்டால் ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சில் பாதி ஆகாது, அப்போது ஐம்பது வரவே வராது. அடுத்தது ஐம்பத்தஞ்சு வரவே வராது. அறுபது வருமானு கேட்டால் அறுபது பாதி முப்பது, முப்பது பதினஞ்சு கரெக்டாக வருது. அறுபத்தஞ்சு வரவே வராது. முடிஞ்சு போச்சு. பாருங்கள், ஒரிஜினல் கொஸ்டின்லேயே உங்களுக்கு ஸ்டெப்பே இல்லை. ஜஸ்ட் இந்த நாலால் வகுப்படக்கூடிய நம்பர் மட்டும் எடுத்தேன். அப்படி எடுத்தால் அறுபது மட்டும்தான் வருது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு எக்ஸாம். சரிங்களா? இருந்தாலும் வாங்க நம்ம வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அப்பாவுக்கு அறுபது வயசு. சரிங்களா? ஆப்ஷன் சி எடுத்துக்கிறேன். இப்போ என்ன சொல்லலாம்னா நாலு பீஸ் அறுபது ரூபாய். நாலு பீஸ் அறுபது ரூபாய்னா ஒரு பீஸோட ரேட் எனக்கு வேணும். ஏன்னா இங்கே மகன் ஒன் மகன் டூ கிட்ட ஒரு பீஸ் இருக்கு. அப்போ நாலு பீஸ் அறுபது ரூபாய்னா ஒரு பீஸ் எவ்வளோங்க? இப்படியே போருங்க. அறுபது வகுத்தல் நாலு, இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி முப்பது, இதில் பாதி ஒன்று, இதில் பாதி பதினஞ்சு. அந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், பதினஞ்சு அப்படின்னு எழுதிக்கிறேன். சரியா? புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா, இப்போ பாருங்க முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அப்படியே வெரிஃபை தான் பண்ண போறேன். அப்பாவுக்கு இப்போ அறுபது வயசு. அப்போ பத்து வருடங்களுக்கு பிறகு, அப்போ அப்பாவுக்கு அறுபது வயசுனா பத்து வருஷத்துக்கு அப்புறம் எழுபது வயசுன்னு மாறும். கரெக்டா? ரைட். இப்போ மகன் ஒன் மகன் டூக்கு வரணும். இப்போ பதினஞ்சு வயசு, பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன வயசுன்னு கேட்குறாங்க. அப்போ மகன் ஒன்றுக்கு ஒரு பத்து வயசு இன்க்ரீஸ் ஆகும், மகன் டூக்கு ஒரு பத்து வயசு இன்க்ரீஸ் ஆகும். அப்போ பத்து பத்து இருபது, ஆல்ரெடி இங்கே ஒரு பதினஞ்சு இருக்குது, முப்பத்தஞ்சு. கரெக்டாக புரியுதா? ஸோ இங்கே என்ன நம்பர் கொடுக்குறோன்னா மகனுக்கும் இவங்க ரெண்டு பேரும் கூட்டி இதில் போட்டுக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்போ முப்பத்தஞ்சு. வாங்க வெரிஃபை பண்ணுவோம். இப்போ அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயசு, பத்து வருஷத்துக்கு அப்புறம் எழுபது வயசுன்னு இருக்கும். அங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரால் வகுங்க. வகுத்து வரக்கூடிய விடை இங்கே என்ன இருக்குதோ அதான் இருக்கணும். அது இருந்தால் ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ இதில் பாதி ஒன்று, இதில் பாதி முப்பத்தஞ்சு, பர்ஃபெக்டாக வருது. ஆப்ஷன் பி சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. பாருங்க, ரொம்ப ஈஸி, ஜஸ்ட் வெரிஃபை பண்ணணும். உங்களுக்கு ஒரு வேளை புரியலனா கூட இன்னொரு முறையை பாருங்க. மூணே மூணு கணக்கு தான் தெளிவாக புரியும். சரிங்களா? உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இந்த இடத்துல வந்து இருபத்தி நாலு அப்படின்னு வச்சுக்கிறேன் நான். ஸோ இந்த ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு ஹோம் ஒர்க் மாதிரி சொல்கிறேன். நீங்கள் ஒன்றா இருபத்தி நாலு அப்படின்னு வச்சுக்கோங்க தற்போது வயசு. ஓகேவா? இதை வச்சு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, வரவே வராது. ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் வரும். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நபா மூணு நிமிஷத்துக்கு இருபது நிமிஷம் ஓட்டுறேன்னு கேட்காதீங்க. ஒரு பக்கம் போட வேண்டிய சம் என் நைன்த்து புக்கில் இயற்கை டாப்பிக்கில் இருக்குது, போய் பாருங்க. ஒரு பக்கம் போட வேண்டிய சம் ஜஸ்ட் ஆப்ஷன் வச்சே சொல்லி கொடுத்துருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட முடிச்சுக்கிறேன்பா. Bye brother and sister.